சிவபெருமானை வணங்குபவர்கள் சண்டிகேஸ்வரரை வணங்காமல் இருக்க முடியாது. சிவபெருமானின் பிரகாரத்தை சுற்றி வருகையில் அவருக்கு இடதுபுறம் அமர்ந்திருப்பவர். நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு சண்டிகேஸ்வரர் என்பதை விட கைகளை தட்டி வணங்கும் தெய்வம் என்றால் எளிதில் நினைவு வரும். யார் இந்த சண்டிகேஸ்வரர்? இவரை வணங்கும் போது ஏன் கைகளை தட்ட வேண்டும்? பெரிய புராணத்தின்படி சண்டிகேஸ்வரின் இயற்பெயர் விசாரசர்மன். காவிரியின் கிளை நதிகளில் ஒன்றான மணியாற்றின் கரையில் உள்ள ஒரு சிறிய நகரம் திருச்செய்நல்லூர். இந்த நகரமே விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்டது என்று நம்பப்படுகிறது. அவர் சுப்பிரமணிய பகவானின் கட்டளையின் பேரில் இந்த இடத்தில் இரவு தங்கி சிவபெருமானை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. ஒரு காலத்தில் வேத வழக்கங்களில் மூழ்கிய குடும்பங்களின் இருப்பிடமாக இருந்தது இந்த நகரம். நாள்தோறும் அக்னி யாகம் செய்யப்படும் வீடுகளிலிருந்து புனிதமான புகை வெளியேறும் மற்றும் வேத முழக்கங்களால் நகரம் எதிரொலிக்கும். வேதங்களின் பல்வேறு அம்சங்களைப் பற்றி விவாதிக்க கற்றறிந்தவர்களின் கூட்டம் எப்போதும் இருக்கும். இந்த ஊரில் ஒரு வேத பண்டிதர் எச்சதத்தன் மற்றும் அவரது மனைவி பவித்ரை ஆகியோரின் குடும்பத்தில் பெரும் அதிர்ஷ்டசாலியான குழந்தை பிறந்தது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு விசாரசர்மன் என்று பெயரிட்டனர். அதாவது கேள்விகளை எழுப்புவதில் திறமையானவர் என்று பொருள்படும். குழந்தை வளர்ந்தபோது அறிவுக்கான அதன் அசைக்க முடியாத தேடலில் உபநயனம் மூலம் பிரம்மச்சாரி மடத்தில் தீட்சை பெற்ற சிறுவன் தனது போதகரிடம் வேதங்களை விரைவாக கற்றுக்கொண்டான். ஒரு நாள் விசாரசர்மன் தனது நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது மாடு மேய்ப்பவன் ஒருவன் பசு தன் கம்புகளால் குத்தியதால் குச்சியால் அதை அடிப்பதைக் கண்டான். விசாரசர்மன் அந்த ஏழை விலங்குக்கும் அதை துன்புறுத்தியவருக்கும் இடையில் நுழைந்து பசுக்களை அடிப்பது பாவம் என்றும் அதில் முப்பத்தி மூன்று கோடி தேவதைகளும் வசிப்பதாகவும் அது மனிதர்கள் வாழ்வதற்கும் சடங்குகளை தொடர்வதற்கும் மிகவும் முக்கியமானது என்றும் கூறினான். அன்றிலிருந்து மாடுகளை மேய்க்கும் பணியை மேற்கொள்ள முன்வந்தார்.
மறுநாள் முதல் விசாரசர்மன் ஊர் பெரியவர்களிடம் அனுமதி பெற்று மாடு மேய்ப்பதை தன் கடமையாக கொண்டு காலையில் துறவறம் செய்துவிட்டு அவற்றை மேய்ச்சலுக்கு மேய்த்து நிரம்பியவுடன் அவற்றை தங்கள் தொழுவங்களுக்கு திரும்ப கூட்டிச் செல்வார் மாலையில். விசாரசர்மன் காட்டிய அன்பும் பாசமும் விலங்குகளை அவனிடம் ஈர்த்தது. மாடு மேய்க்கும் தொழில் செய்கையில் பணிக்கு இடையே மணலால் சிவலிங்கம் செய்து ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டு வந்தார். இவரின் தவ வலிமையாலும் தன்னுடைய மேய்ப்பான் மீது கொண்டிருந்த அதீத அன்பாலும் விசாரசர்மன் மேய்த்த மாடுகள் அவர் உருவாக்கிய மணல் லிங்கத்தின் மீது தானாக பாலை சுரந்து அபிஷேகம் செய்தன. இந்த நிகழ்வு தினசரி தொடர்ந்தது. இந்த செய்தி மாட்டின் உரிமையாளரை எட்டிய போது அவர் விசாரசர்மனின் தந்தையான எச்சத்தத்தனிடம் சென்று, உங்கள் மகன் மணலிங்கம் அமைத்து தியானிக்கிறான், அதற்கு என் பசுக்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வைக்கிறான், இதனை கண்டியுங்கள் என புகார் அளித்தார். இதனை ஆராய விரும்பிய எச்சத்தத்தன் ஒரு நாள் மறைந்திருந்து கண்காணித்தார். அப்போது மணலிங்கத்தின் முன் விசாரசர்மன் ஆழ்ந்த தியானத்தில் இருக்க மாடுகள் தாமாகவே லிங்கத்தின் மீது பால் சுரந்து அபிஷேகம் நிகழ்த்தின. இதனை கண்டு கடும் சினம் கொண்ட தத்தன் அந்த மணலிங்கத்தை காலால் தகர்த்தார். இதனால் தவம் கலைந்து எழுந்த விசாரசர்மன் ஒரு குச்சியால் தந்தையின் காலை தாக்கினார். அந்த குச்சி கோடாரியாக மாறி அவர் தந்தையின் காலை கடுமையாக தாக்கியது. அப்போது தோன்றிய சிவபெருமான் விசாரசர்மனின் பக்தியை மெச்சி அவர் தந்தையின் கால்களையும் சீராக்கினார். விசாரசர்மனுக்கு ஆச்சரியமான வரம் ஒன்றை அளித்தார். அதாவது அன்று முதல் அவர் சண்டிகேஸ்வரர் என்றும் சிவனின் சொத்துக்களான கணங்கள் அனைத்தையும் காவல் காப்பவராக அவர் திகழ்வார் எனவும் தனக்கு நிகழ்ந்த பூஜைகளும் மரியாதையும் இனி அவருக்கும் கிடைக்கும் எனவும் அருளினார். இதனை அடுத்து சிவகணங்களை சிவன் சொத்துக்களை காவல் காத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார் சண்டிகேஸ்வரர். எனவே சிவனை வணங்கி வரும் பக்தர்கள் இவரிடம் வந்து மிக மென்மையாக கைகளை உதறி தாம் எந்த சிவ சொத்தையும் எடுத்துச் செல்லவில்லை, அவருடைய அருளையும் ஆசியையும் தவிர வேறு எதையும் எடுத்துச் செல்லவில்லை என கைகளை உதறி காட்ட வேண்டும். பிரசாதத்தை எடுத்துச் செல்லும் அனுமதியை அவரிடம் கேட்டு எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த கைகளை உதறும் பழக்கம் காலப்போக்கில் கைகளை தட்டும் வழக்கமாக மாறிவிட்டது. எனவே அவருடைய தவத்தை கலைக்கும் வண்ணம் கைகளை தட்டாமல் மென்மையாக கைகளை உதறி சண்டிகேஸ்வரரை வணங்குவது நன்மை பயக்கும். இவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராகவும் இருக்கிறார். சண்டிகேஸ்வரரை வழிபடுபவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயத்தில் இறை நெறியும் சிவாலய தரிசனத்திற்குரிய பலன்களையும் பெறலாம்.